நான் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கேன் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இதில் இப்போ பிரியாணி பட்டை கிராம்பு எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய் இது வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இது கூட வெஜிடபிள்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். வெஜிடபிள் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, கையில் உள்ளது. காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தக்காளி எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில், அதையும் சேர்த்துங்க. நான் 300 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக புதினா மல்லி இலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காயெல்லாம் வதக்கி எடுத்தாச்சு. இந்த சைடில் நான் தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் 1 கிளாஸ் 300 கிராம் வச்சு எடுத்திருக்கேன். அப்போ 1க்கு 1.5 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைங்க. சுடுதண்ணினால் நமக்கு டக்குன்னு கொதிச்சிடும். அதனால் இந்த மாதிரி சுடுதண்ணி வச்சுட்டு நீங்கள் பிரியாணி வச்சிங்கன்னா வேகமாக வேக முடியும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ ரைஸ் சேர்த்துக்கோங்க. 10லேருந்து ஒரு 15 நிமிஷமாக நான் ஊற வச்சு எடுத்துருக்கேன் பாஸ்மதி அரிசி. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. காய் நல்லா ரைஸ் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும். அந்த கொதி வரும்போதே ரைஸுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா என்னென்னு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு கல் கூட இருந்தால் போதும், சாதம் ரெடியாகி வரும்போது கரெக்டாக இருக்கும் பிரியாணி. இந்த டிப்ஸ் பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என் சேனலை பிகினர்ஸ் பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ பிகினர்ஸாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நான் சமையலை என்னால் டிப்ஸ் சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதுவுமே பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன டிப்ஸு. ஒரு கல் கூட இருந்தால் நீங்கள் பிரியாணி இறக்கி பரிமாறி சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லாவே கொதிக்குது. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தீங்களாக்க அருமையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிருங்க. இப்போ நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையாக நமக்கு ரைஸ்லாம் குழையாமல் அப்படியே பக்குவமாக நிற்கிதுங்க. இது மேலே நம்ம நெய் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே இப்படி தாங்க நான் நெய் சேர்ப்பேன். பிரியாணி எது இந்த மாதிரி செஞ்சாலும் நமக்கு அப்போ தான் நமக்கு இறக்கி சாதம் பரிமாறி சாப்பிடும்போது அந்த நெய்யின்ற வாசம் அப்படியே நமக்கு முன்னாடி நிற்கும். நம்ம மொதலே நெய் ஊற்றி வதக்கி செஞ்சுப்போம், அந்த ஃப்ளேவர் எல்லாம் அப்படியே போயிடும். நமக்கு அந்த நெய்யின்ற வாசமே இருக்காது. நான் செய்கிற மெத்தடில் பிரியாணி செஞ்சு பாருங்கள். சிக்கன்னாலும் வெஜிடபிள்னாலும் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ரைஸை கலந்து விட்டுக்கலாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க, உதிரி உதிரியாக இருக்குது. லாஸ்ட் வரைக்குமே நமக்கு உதிரி உதிரியாக இருக்குங்க. இந்த மாதிரி பிரியாணி இதொക്കെ செஞ்சோடனே வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டிங்கனாக்கா இன்னும் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்படியே நீங்கள் வச்சிடக்கூடாது. குக்கரில் வைக்கும்போது அப்படியே குக்கர் மாதிரி நமக்கு அப்படியே செட் ஆகிரும் கட்டியாக. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபி வேணால் கமெண்டில் கேளுங்க. நிறையா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.